நீங்க மீண்டும் சிறப்பான புலனாய்வு துறையில விசாரிச்சா கருப்புசாமி முருகன் மட்டும் இல்லை, கலைச்செல்வன் உட்பட, செல்லத்துரை உட்பட, துணைவேந்தர் உட்பட, உதயகுமார் உட்பட, அன்பழகன் உட்பட கவர்னர் பன்வாரிலால் புரோஹித் இங்க கொண்டு வரணும்.
ஓ. ம்.
இவங்களை மட்டுமே இந்த வழக்கை காமிச்சு முடிக்கிறாங்க. இப்ப நான் தலையிடறேன்னா சிறைக்குள்ளே நிர்மலா தேவியை கொல்றதுக்கே முயற்சி பண்ணாங்க.
ம். ஓ.
சிறையில வச்சு நிர்மூலப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணாங்க. என்னையுமே சிறையில பார்க்க விட மறுத்துட்டாங்க. அப்புறம் நான் உயர்நீதிமன்ற அனுமதி பெற்று போய் பார்த்துட்டு வந்தேன். அவ்வளவு பெரிய ஒரு ஆடம்பரமான தங்கு விடுதி காமராஜர் பல்கலை தங்கு விடுதி. ஒரு முறை கவர்னர் பன்வாரிலால் புரோஹித் தான் உதயகுமாரும் மதுரைக்கு வந்துட்டு ரெண்டு பேரும் தனியா விமானத்துக்கு ராமேஸ்வரம் போறாங்க. அந்த அளவுக்கு நெருக்கம். நீங்க உதயகுமார் வந்து சாதாரண எடுக்காதீங்க. இவங்களை வந்து பாலியலுக்கு மூன்று மாணவிகளை அழைத்தார். தவறான பா தவறான பாதைக்கு அழைத்தார்.
யார்? ஓகே.
யாருக்காக அழைத்தார்?
அப்படி கேள்வி இருக்குல்ல.
அந்த கேள்விதான் நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன். இது நீதிமன்றம் கவனத்தில் எடுக்காதா?
அந்த சொன்ன சொன்ன நான் கருப்புசாமியும் முருகனுமே விடுதலை ஆயிட்டாங்க.
ஏன்னா அவங்க தொடர்ந்தால் Nirmala devi சார்பாக on behalf of advocate Nirmala devi அடிப்படையில் சொல்றேன். கவர்னர் அப்ப இருந்தாருங்க. கவர்னருக்கு இதுல தொடர்பு இருக்குன்னு சொன்னேன். ஏன் என் மேல வழக்கு போடல கவர்னர்?
இல்ல அது
நக்கீரன் கோபால் மேல போட்டவர் ஏன் என் மேல வழக்கு போடல? அன்றைக்கு அமைச்சராக இருந்த உதயகுமார் மேல சொன்னேன் நான்.
ஆமா, இப்பயும் சொல்றீங்கல்ல.
இப்பயும் சொல்றேன், ஆதாரப்பூர்வமா சொல்றேன், அதிகாரப்பூர்வமா சொல்றேன். நிர்மலா தேவியை கைது செய்த இரண்டு மணி நேரத்தில் சந்தானம் கமிட்டின்னு சொல்லி போட்டார்.
ஆமா,
அவரே ஒரு கமிட்டியை போட்டுட்டு அந்த கமிட்டியை அறிக்கையை வாங்கிட்டு குற்றவாளிகள் தப்பிச்சுக்கிட்டார். இது உலகத்துல யோக்கிய எங்கேயாவது இருக்கா? இந்த விசாரணையில கவர்னரை தப்பிக்க வைக்கணும். ஏன்னா கவர்னரும் இந்த அம்மாவும் மேடையில ஒன்னா இருந்த காட்சியெல்லாம் உடனடியாக இவர் கைது செய்யப்பட்டு எரிக்கப்பட்டது.
நீ சொல்லக்கூடிய அந்த இருவர் தான் அழைத்தார்கள்னா நிச்சயமா அவர்களும் குற்றவாளிகள் தான். இப்ப அவர்களுக்கே சாட்சியங்கள் முருகனும் கருப்புசாமி விலகுற பொழுது நீங்க சொல்லக்கூடிய பெரிய பூதாகரமான குற்றச்சாட்டுகள் ஓப்பனாகவே பேசுவோமே, கவர்னர் உட்பட ஆர் பி உதயகுமார் உட்பட அன்பழகன் உட்பட சிக்குவதற்கான வாய்ப்பு இருக்கா என்ன? வணக்கம், இது அறத்தின் கழகம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிறுவனர் வழக்கறிஞர் திரு Pasumpon pandian அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பா Nirmala devi வழக்கு உலகறிந்த ரகசியம். நீங்க தான் அதில் வந்து அந்த அம்மாவுக்கு ஜாமீன் வாங்கி கொடுத்தீங்க.
ஏன்கிற கேள்வியும் தொடர்ந்து கேட்கிறேன். ஆனா என்னன்னா, நேற்று பத்தாண்டு காலம் சிறை தண்டனை பகவதி அம்மாள் நீதி நீதிபதி வழங்கியிருக்கிறார். இது பல்வேறு சர்ச்சைகள் இருக்கிறது. ஆனா அரசு தரப்பு வழக்கறிஞர் பார்த்தீங்கன்னா இதற்கு மேல் ஒன்றும் இல்லைங்கிற மாதிரியான பதில் சொல்லியிருக்காங்க. ஆனா நீங்கள் வந்து தொடர்ந்து இதுக்கு முன்னாடி பெரிய சர்ச்சைகள் இருக்கிறது, பெரும் பெரும் தலைகள், குறிப்பாக முன்னாள் அமைச்சர்கள், குறிப்பாக கவர்னர்லாம் வந்து மாட்டுவார் அப்படின்னு சொல்றீங்க. எந்த அளவுக்கு உண்மை பாக்குறீங்க?
முதலில் அவரை ஜாமீனில் எடுத்த வழக்கறிஞர் நான் தான், நீங்கள் சொன்ன மாதிரி.
ஆமா
அதே ஒரு பெரிய கேள்வி அப்படி வந்துச்சுன்னு கேட்டால், நீங்கள் ஒரு பெ பெரியாருடைய பெண்ணுரிமை போராளி, நீங்கள் எதுக்கு ஜாமீன் எடுத்தீங்கன்னு ஒரு பெரிய விமர்சனமாகவே வந்தது.
ஆமா, அது ஒரு பாலியல்
நான் அந்த இதை முதல் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
ம்
ஒரு பெண் விசாரணை சிறை கைதி சிறையில் இருந்தாங்க, மதுரை சிறையில். அவங்களுக்காக நான் வழக்காடக்கூடிய வழக்கறிஞர் அடிப்படையில் அவங்கள பார்க்க போயிருந்தேன். அப்போ அங்கே nirmala devi என்னுடைய அந்த கிளைண்ட்டுக்கிட்ட சொல்லி அவரை நான் பார்க்கணுன்னு சொல்லும்போது, இது தற்செயலான நிகழ்வு. அவங்க நான் பத்திரிகை வாயிலாக ஊடக வாயிலாக தான் இந்த செய்திகளை படித்து கொண்டிருந்தேன்.
ம்
நான் அதை பார்க்க விரும்பலைன்னு சொன்னேன்.
ம்
அப்புறம் அவங்க வந்து இரண்டு மூன்று முறை எனக்கு அந்த கோரிக்கை வைக்கும்போது, சரி அவங்க கோரிக்கை குற்றம் சாட்டப்பட்டதாலே வந்து வழக்கின் அடிப்படையில் குற்றவாளி இல்லை, சரி அவங்க கோரிக்கை என்னன்னு கேட்போன்னு சொல்லி சிறையில் கேட்கும்போது ஓராண்டுகளுக்கு மேலே அவங்களுக்கு ஜாமீன் மறுக்கப்பட்டது. முதல் எந்த வழக்குலையும் ஜாமீன் கோருவது ஒரு குற்றவாளி சுமத்தப்பட்டவனோட உரிமை, இது ஜாமீனில் வரக்கூடிய பிரிவு தான்.
சரி.
ஏன் இதனுடைய பின்னணி என்னன்னு கேட்கும்போது, சிறையிலும் அவருக்கு நெருக்கடிகள் இருந்தது.
ம்
அவங்களோட ஏன்னா அவங்க சுதந்திரமாக பேச முடியாத நெருக்கடி இருந்தது. அப்பொழுது அவங்க சில விஷயங்களை மட்டும் கோடிட்டு காட்டினாங்க. இதில் உயர் வர்க்கத்தினர், உயர் அதிகார பதவியில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே இதில் இருக்குது, என்னை மட்டும் இதில் பலிகடா ஆக்கிட்டாங்கன்ற மாதிரி என்கிட்ட அந்த கோரிக்கையை வைக்கவும் தான் நான் இவர்களை பிணையில் வெளியே கொண்டு வருவோம்.
ஓ, அவங்களே சொல்லிடுவாங்க. ஓகே.
இதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய தமிழ்நாட்டில் அதிகார உச்சியில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய முதலையெல்லாம் அதில் சிக்கிறாங்க, கருப்பாடுகள்லாம் பதுங்கி இருக்கின்றதை நான் ஒரு வழக்கறிஞராக உணர்ந்து அவங்கள ஜாமீனில் கொண்டு வந்தேன்.
ம்
கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகள் ஆச்சு. வெளியில் வர வந்த உடனே அவங்கள்ட்ட சில விஷயங்களை கேட்டேன். அவர்கள் அன்றைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசு எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருந்தது. வெளியில் வந்திருந்து அவருக்கு நெருக்கடிகள் தான் கொடுத்தாங்க. முதல் வழக்கறிஞர் பசும்பொன் பாண்டியனை மாற்றுங்க, நாங்கள் உங்களை காப்பாற்றுற மாதிரி அன்றைக்கு அமைச்சராக இருந்த உதயகுமார் போன்றவர்கள்லாம் அவங்களுக்கு தூது அனுப்புனாங்க.
ம் ம் ஓ, நீங்க வழக்கறிஞர் அது இருக்கக்கூடாதுன்னு சொல்லி.
அவங்க வழக்கறிஞர்லாம் உங்களை நாங்கள் காப்பாற்றுறோன்ற மாதிரி.
ம்
இவங்க சில விஷய விடயங்களை என்கிட்ட பேச பேசினா அவங்களுக்கு ரெண்டு பெண் குழந்தை. நான் உண்மையை உறக்க சொல்ல தயார், ஆனால் எனது வாழ்வு முடிவுறது மட்டும் இல்லை, என் வாழ்க்கை முடிஞ்சால் கூட பரவாயில்ல, என்னுடைய பிள்ளைகள் எதிர்காலம் மிக ப- நான் இதில் பலிகடாக்கப்பட்டிருக்கிறேன், நானே இந்த தண்டனை ஏற்று எப்படி வேணாலும் நான் போறேன்ற மாதிரி சில உண்மைகளை அவங்ககிட்ட சொன்னதன் அடிப்படையில் தான்.
ஓ
அப்போ நான் சொன்னேன், நீங்கள் இதில் சம்மந்தப்பட்டீங்களான்னு. நிச்சயமாக இதில் எப்பயுமே ஒரு வழக்கில் வந்து சம்மந்தம் இல்லாமல் ஒரு சின்ன பொறி இல்லாமல் இருக்க முடியாது.
ஆமா, நிச்சயமா.
அவங்க ஒத்துக்கிட்டதுனால நான் வந்து இந்த வழக்கிலிருந்து நான் உங்களுக்கு வழக்காடு வந்து விடுதலை பெற்றுக் கொள்கிறேன்னு சொல்லிட்டு, ஏன்னா அவங்க உண்மையும் சொல்ல மறுக்கிறாங்க.
ஓகே.
என்கிட்ட சொன்ன உண்மையை புலனாய்வுத்துறை அதிகாரி காவல்துறை சொல்றதுக்கும் அவங்க தயாரா இல்லை. அதற்கும் எடப்பாடி அரசில் இருந்த அமைச்சர்கள் முட்டுக்கட்ட மிரட்டல். அதனால இந்த வழக்கில் நான் உனக்கு வழக்காடுறேன், நிச்சயமாக நீங்க தண்டனை அனுபவிப்பீங்க, நீங்க உண்மையை சொன்னாலே தவிர நான் பாதுகாப்பு கொடுக்க தயார், நான் வழக்கறிஞர் அடிப்படையில் சட்ட பாதுகாப்பு வழங்க தயார், நீங்க உண்மையை சொன்னா நான் வழக்காடுறேன், இல்லாட்டி அந்த வழக்கிலிருந்து நான் உங்களுக்கு வழக்காடுறது விடுதலை பெற்றுக் கொள்கிறேன், ஆனால் நிச்சயமாக உங்களுக்கு தண்டனை உண்டு, நீங்க பல குற்றவாளிகளை தப்பிக்க வைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு தான் நான் விலகினேன்.
ம் ம்
முதல் அதை நீங்கள் அதுக்கான காரணத்தை தெரிஞ்சுக்கிறேன்னா, அதற்கு பின்னாடி நேற்றைக்கு பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை என்ற வந்திருக்கு.
ஓகே ஓகே ஓகே. ஆ
நான் அவங்ககிட்ட சில ஆவணங்களை சில விஷயங்களை கேட்கின்ற அடிப்படையில் இதில் வந்து இப்போ முருகனும் கருப்புசாமி மூடி இருக்காங்க.
கருப்புசாமி விலக்கியிருக்காங்க, அவங்க விடுதலை இருக்காங்களே.
ஏன் அதில் கேட்டால் ஏன் விடுதலை பண்ணியிருக்காங்க?
ம்
அவங்க குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்த முறையே தவறு, புலனாய்வு செய்த சாட்சியங்கள் ஏற்படுத்தலை, சாட்சியங்கள் போதுமான சாட்சியங்களை சிபிசிஐடி போலீசார் திட்டமிட்டு எடப்பாடி அரசு காலத்துல அவங்க இந்த வழக்கை அவங்க எப்படி நினைச்சாங்கன்னு கேட்டா நிர்மலாவோட முடிச்சிடும்.
போதுமான சாட்சிகள் இல்லைங்கிறாங்க. ம்
இப்ப கருப்புசாமி முருகனுக்கு தண்டனை கொடுத்தா தொடரும். ஆமா, அது சரி, உங்க ரெண்டு பேருக்காக மட்டும்தான் மூணு மாணவிகளை கூப்பிட்டாங்களா? நான் கேட்கிறேன், அடிப்படையாக கேட்கிறேன்.
ம்
மூணு மாணவிகிட்ட பேசியிருக்காங்க, இவங்க கா சொல்றது ரெண்டு பேரும் தான் சொல்றாங்க. அப்ப ஒரு ரெண்டு பேருக்கு மூணு பேரை கூப்பிட்டாங்களா? லாஜிக்காவே கேட்போம்.
ம்
அப்ப இதுல ஆதாரங்களை வந்து அவங்க வந்து அழிச்சிட்டாங்க.
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, இல்லை நான் சொல்றேன், நீங்க சொல்லக்கூடிய அந்த இருவர் தான் அழைத்தார்கள்னா நிச்சயமா அவர்களும் குற்றவாளிகள் தான். இப்ப அவர்களுக்கே சாட்சியங்கள் முருகனும் கருப்புசாமி விலகுற பொழுது நீங்க சொல்லக்கூடிய பெரிய பூதாகரமான குற்றச்சாட்டுகள் ஓப்பனாகவே பேசுவோமே, கவர்னர் உட்பட ஆர் பி உதயகுமார் உட்பட அன்பழகன் உட்பட சிக்குவதற்கான வாய்ப்பு இருக்கா என்ன? இவர்களே விலகும் போது அவர்கள் எப்படி வாய்ப்பு இருக்குமா?
புலன் விசாரணை திரும்பவும் ஒழுக்கமான முறையில் சிறந்த காவல்துறை அதிகாரி வைத்து நடத்தினால் இந்தியாவே அது மாதிரி இதுல வழக்கு இருக்கு.
என்ன சொல்றீங்க?
கவர்னர் மாளிகையில அவங்க அந்த குரல்ல அந்த பிள்ளைகிட்ட பேசும்போது தாத்தாவுக்கு நான் கூட்டு போறேன்னு சொல்றாங்க. தாத்தா யாரு? கவர்னர் தான் தாத்தான்னு சொல்றாங்க. பன்வாரிலால் புரோஹித் அவர் தான்.
புரோஹித்.
நீங்க கூட பாஜக வலைதளத்தில் ஒரு செய்தி வந்துட்டு இருக்கு, திமுக அரசு மெத்தனமா இந்த வழக்கு நடத்துச்சுன்னு சொல்லி.
ம்
எவ்வளவு அயோக்கியத்தனம் பாருங்க. பன்வாரிலால் புரோஹித்தும் காந்தி கிராம பல்கலைக்கழக நிகழ்ச்சிக்கு வர்றாங்க. வருகின்ற பொழுது nirmala devi சாதாரண ஒரு கல்லூரியில் அருப்புக்கோட்டையில் ஒரு பேராசிரியர். நீங்க அடிப்படையை புரிஞ்சுக்கணும், அவங்க சாதாரணமான ஒரு பேராசிரியர் தனியார் கல்லூரியில்.
காமராஜர் பல்கலைக்கழகம் கட்டுப்பட்டது. அங்க அமைச்சர்கள் கவர்னர் தங்கக்கூடிய தங்கும் விடுதியில நிர்மலா தேவிக்கு தொடர்ச்சியாக விருந்தினர் மாளிகையில் அறை கொடுத்தது யார்?
சொல்றதும் பூதாகரமா இருக்கே, சாட்சிகள் வேணுமே.
அந்த சாட்சியங்கள் பதிவேடுகளில் அளிக்கப்பட்டது, உடனடியாக அளிக்கப்பட்டது. நீங்க இந்த வழக்கு நிர்மலா தேவியவே இந்த வழக்குல சேர்க்காம முடிச்சிடலாம்னு தான் முதல்ல அவங்க கணக்கு போட்டாங்க. நான் ஆடியோல பேசுறேன்னு சொல்லி போலீசாரே அவங்களுக்கு ஆலோசனை சொன்னாங்க, சிபிசிஐடி போலீசார். எடப்பாடி பழனிசாமி அரசு இந்த வழக்கை அந்த மூணு மாணவிகளையே சரி கட்டி இந்த வழக்கை நிர்மலா தேவி மேல போட்டால் தொடரும்ன்றதுக்காகவே நிர்மலா தேவியவே காப்பாற்றுறதுக்கு முதல் முயற்சி பண்ணாங்க. ஊடகங்கள், பத்திரிகைகள், மாதர் சங்கம் போன்ற அமைப்புகள்லாம் இதை வெளிக்கொண்டு வரவுமே இனிமே தப்பிக்க முடியாதுன்றதுக்காக நீங்க கவர்னர் வந்து, நீங்க ஊடகவியாளர், இந்த பன்வாரிலால் புரோஹித் ஐந்து ஆண்டுகளுக்கு மேல தமிழ்நாட்டில் கவர்னராக இருந்தார். புயல், வெள்ளம், கொரோனா அனைத்தும் நடந்த காலத்துல ஒரு நாள் கூட அவர் ஒரு விசாரணை கமிட்டி போட்டதே இல்லை. எதுக்கு? ஆனா நிர்மலா தேவியை கைது செய்த இரண்டு மணி நேரத்தில் சந்தானம் கமிட்டின்னு சொல்லி போட்டார்.
ஆமா. ஆமா.
அவரே ஒரு கமிட்டியை போட்டுட்டு அந்த கமிட்டி அறிக்கையை வாங்கிட்டு குற்றவாளிகள் தப்பிச்சுக்கிட்டார். இது உலகத்துல யோக்கிய எங்கேயாவது இருக்கா? யோக்கிய வரே செம்பத்தூக்கி உள்ளவைன்னு சொல்ற மாதிரி இருக்கா இல்லையா? அது என்னைக்குன்னு கேட்டால் இந்த சம்பந்தமான பேட்டி கொடுக்குறாரு. பேட்டி கொடுக்கும் போதே ஒரு பெண்ணு மேல கையை வைக்கிறாரு. ஆனா இந்த அம்மா வந்து இந்த மூணு மாணவி கிட்ட கூப்பிட்டது தாத்தா கிட்ட உன்னை கூப்பிட்டு போறேன். அவர் காந்தி கிராம பல்கலைக்கழக விழாவுக்கு தாத்தா வர்றாரு. நீங்க உங்களுக்கு பணம் மட்டுமல்ல, உங்களுக்கு எல்லா விதமான வாழ்க்கையில ஒளிமயமான காலத்தை உருவாக்குறேன். நான் அந்த அம்மாவிட்ட சாதாரணமாக இருக்கும்போது கேட்டேன், என்னம்மா ஒத்துக்கிட்டாங்க, உங்களுக்கு இதனால என்ன, எனக்கு துணைவேந்தர் தரேன்.
ஆ, அந்த விஷயங்கள் அவங்க ஒப்புக்கிட்டாங்களா?
நாங்கள் காலப்போக்கில் துணைவேந்தர் பதவியை ஆசை காட்டி மூணு மாணவி இல்லை, இன்னும் எத்தனை பேர் இதில் வெளிச்சத்துக்கு வராமல் இருக்காங்கன்னு சொல்ல முடியாது.
ஓ! ஓ!
மா வந்தது இவ்வளவுதான். ஆனால் நீங்கள் அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்க உதயகுமார் அமைச்சர், நீங்கள் காமராஜர் பல்கலைக்கழகத்தில் செல்லத்துரை துணைவேந்தராக இருக்கும்போது அங்கே தான் குடியிருந்தார் உதயகுமார்.
ம். யார் உதயகுமாரா?
நீங்கள் வந்து அந்த பதிவு,
இல்ல சார். இல்ல, இல்ல. நான் என்ன கேக்குறேன், உதயகுமார் சொல்ல வந்து ஞாபகத்துக்கு வரீங்க. உதயகுமார் தொடர்ந்து விமர்சிக்கிறீங்க. தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சி இதுல வந்துட வேண்டாம். அதுக்காக கேட்கிறேன்.
நான் அரசியலில் தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியோடு பேசுகிறவன் அல்ல.
சரி.
மதுரையில் நீங்கள் அப்படி பார்த்தா செல்லூர் ராஜுக்கு எனக்கும் தனிப்பட்ட கருத்து வேறுபாடு அரசியல் ரீதியாக இருக்கு. ஏன் அவரை சொல்லலாம்ல? பத்தாண்டுகள் செல்லூர் ராஜு அமைச்சராக இருந்திருக்காரு மதுரையில், மதுரை மாவட்ட செயலாளர். எனக்கு அவருக்கு பிடிக்கல, இல்லை இல்லை தோழர் பிடிக்கல.
இல்ல ஆர் உதயகுமார் எந்த அளவு லிங்க் இருக்கு சொல்ல வர்றீங்க?
ஆனால் செல்லூர் ராஜு ஒரு நாள் கூட எனக்கு தெரிஞ்சு காமராஜர் பல்கலைக்கழக தங்குடியில தங்கலை. இன்னும் சொல்லணும்னா விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்த கே டி ராஜேந்திரன் பாலாஜி அமைச்சராக இருந்தார்.
ம்.
எனக்கு அவருக்கும் கருத்து வேறுபாடு இருக்கு, நான் அவரை சொல்லலாம்ல.
ம்.
உதயகுமார் என்னன்னு கேட்டா செல்லத்துரை துணைவேந்தராக வருவதற்கு முழுமையாக கவர்னர் பன்வாரிலால் புரோஹித்திட்ட பல லட்சங்களை வாங்கி அதுக்காக பரிந்துரை செய்து செல்லத்துரை இருக்கிற காலத்துல அமைச்சராகவும் பல்கலைக்கழக துணைவேந்தராகவும் முழுக்க முழுக்க செயல்பட்டவர் உதயகுமார். கால் புணர்ச்சினா இல்லை.
சரி.
அன்பழகன், அன்றைக்கு அமைச்சராக இருந்தக்கூடிய அன்பழகன், இவங்க தான் அடிக்கடி அங்கே தங்குறாங்க. இவங்க தங்குன பதிவேடுகள், சிசிடிவி காட்சிகள்லாம் ஏன் அழிக்கப்பட்டது?
செய்யப்பட்டதா?
அழிக்கப்பட்டது உறுதி செய்யப்பட்டது.
ஓ!
இந்த காலகட்டத்தில் nirmala devi அங்கே தங்கியிருந்ததாக சொல்லப்படுகிற அதிகாரப்பூர்வமான நாட்களில், மாதங்களில், வருடங்களில் இருந்த அனைத்து கேமரா காட்சிகள், கண்காணிப்பு காட்சிகளும், அனைத்து அந்த பதிவேடுகளும் தீ வைத்து கொளுத்தப்பட்டது. அது மட்டுமல்ல, பன்வாரிலால் புரோஹித் போகும்போது மேடையில நிர்மலா இருந்த அந்த அந்த படம் படங்கள் ஆல்பம் அனைத்தும் கொளுத்தப்பட்ட, தீ வச்சு கொளுத்தப்பட்டது.
ம். சரி, சொல்லலாம் பெரிய அதிர்ச்சியா இருக்குது. இது எந்த அளவுக்கு
இதெல்லாம் நான் மகிழ, அதாவது நக்கீரன் தான் இதை முத முத புலனாய்வு பத்திரிகையில கொண்டு வந்தாங்க.
ஓகே.
நான் இந்த நேரத்தில் நக்கீரன் கோபாலுக்கு என்னுடைய பாராட்டை தெரிவிச்சுக்கிறேன். அவர் தான் கொண்டு வந்தார். ஆனால் அதுக்காக மிகப்பெரிய வழக்கெல்லாம் போட்டு அவர் மேலே பண்ணாங்க. நான் nirmala devi சிறையில் சந்தித்து வெளியே வந்ததுக்கு பின்னாடி nirmala devi சார்பாக on behalf of advocate Nirmala devi அடிப்படையில் சொல்றேன், கவர்னர் அப்ப இருந்தாருங்க. கவர்னருக்கு இதுல தொடர்பு இருக்குன்னு சொன்னேன். ஏன் என் மேல வழக்கு போடல கவர்னர்?
இல்ல அது
நக்கீரன் கோபால் மேல போட்டவர் ஏன் என் மேல வழக்கு போடல? அன்றைக்கு அமைச்சராக இருந்த உதயகுமார் மேல சொன்னேன் நான்.
ம். ஆமா. இப்பயும் சொல்றீங்களே.
இப்பயும் சொல்றேன், ஆதாரப்பூர்வமா சொல்றேன், அதிகாரப்பூர்வமா சொல்றேன். இவர்கள் எல்லாம் சேர்ந்து இந்த பாலியல் வேலை மூலமாக உயர் வர்க்கத்தில் இருக்கக்கூடிய அதிகார வர்க்கம் இந்த பாலியல் வேட்டையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இப்ப இந்த புலனாய்வு ஒழுக்கமா நடத்தாம நிர்மலா தேவியை மட்டும் தண்டிச்சது என்னால ஏத்துக்கிற முடியல.
இல்ல இப்ப அவங்க மட்டும்
nirmala devi தண்டிக்கப்பட வேண்டியவர், தீர்ப்பு வரவேற்கத்தக்கது. ஆனால் இப்ப நம்முடைய நீதியரசர் வெங்கடேசன், மாண்புமிகு நீதியரசர் என்ன பண்றாருன்னா, இந்த முன்னாள் அமைச்சர்கள் விடுதலை செய்யப்பட்ட வழக்கெல்லாம், சொத்து குவிப்பு வழக்கெல்லாம் சுயமோட்டா எடுக்கிறார்.
சூமோட்டா எடுக்காங்க.
வரவேற்பு. சொத்து குவிப்பு வழக்கு மட்டும் இந்த நாட்டில் அயோக்கியத்தனம் இல்லை. அதிகாரம் கவர்னர் பதவியில் உட்கார்ந்து கொண்டு, அமைச்சர் பதவியில் அமர்ந்து கொண்டு சின்னம் சிறார்களை பாலியலில் ஈடுபடுத்திய இந்த குற்றவாளிகள் எல்லாம் அதிகாரத்தை வைத்து பணத்தை வைத்து தப்பித்திருக்கிறார்கள் என்பதுதான் பகிரங்கமான குற்றச்சாட்டு. ஆனால் சுயமோட்டாவை மாண்புமிகு நீதியரசர் போன்ற வெங்கடேசன் போன்றவர்கள், மனிதாயம் உள்ள நீதியரசர்கள் இந்த வழக்கை சரியான முறையில் சிபிசிஐடி எஸ்பியா இருந்த ராஜேஸ்வரி அவர்கள் ஏன்டா nirmala devi சொன்னாங்க, நாலு வெள்ளை பேப்பர்ல என்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு இந்த வழக்கு முழுமையா கன்ஃபஸ் ஒப்புதல் வாக்குமூலம் அவங்களா அடிச்சுக்கிட்டாங்க.
ம். இப்ப அவங்க குடுத்த வாக்குமூலம் கிடையாது.
நிர்மலா கொடுத்த வாக்குமூலம் இல்ல, அவங்க கொடுத்தா கவர்னர் பன்வாரிலால் தான் சொல்லுவாங்க, உதயகுமார சொல்லுவாங்க, அன்பழகனை சொல்லுவாங்க, செல்லத்துறையை சொல்லுவாங்க, கலைச்செல்வன் ஏழு பேர், மொத்தம் ஏழு பேர் சொல்லியிருக்காங்க. ஏழு பேர் மேலேயா நடவடிக்கை இல்லை.
சரி ரைட். அவ அப்ப சொல்லல வச்சுக்க. இப்பயாவது மீடியால சொல்லலாமே, ஏன் சொல்ல மாட்றாங்க அவங்க?
மீடியால ஒரே ஒரு தடவை நான் சிறையில் இருக்கும்போது வெளியே வந்து நீங்க என்கிட்ட சொன்னதை அப்படியே மீடியால சொல்லுங்கன்னு சொன்னேன்.
சரி.
முதல் முதலாக நான் சிறையில் சந்தித்ததுக்கு, வழக்கறிஞர் மனுவில் சந்தித்ததுக்கு பின்னாடி ஸ்ரீவில்லிபுத்தூர் நீதிமன்றத்துக்கு வரும்போது அவங்க சொன்னது, என்னிடத்தில் அடித்து மிரட்டி வெள்ளை பேப்பரில் கையெழுத்து வாங்கினா மீடியாவில் சொன்னாங்க.
மறுநாள் மறு வாய்தாக்கு விசாரணை நீடிப்புக்கு கூட்டு வரல. அன்றைக்கு எடப்பாடி அரசு, அன்றைக்கு உதயகுமார் அமைச்சர், அன்பழகன் அமைச்சர், துணைவேந்தர் செல்லத்துரை, கவர்னர் மாளிகையில கவர்னருக்கு அன்னைக்கு உதவியா இருந்தவர் ராஜகோபால். ராஜகோபால் சம்பந்தப்பட்டிருக்காரு.
ஓ!
நான் இந்த பேருகள்லாம் பொத்தா பொதுவா சொல்லலை. இதை நான் கடந்த நிர்மலா தேவிக்கு பிணை வழங்க ஜாமீன் வழங்குவதற்கு முன்பாக நிர்மலா தேவியை சிறையிலே சந்தித்து விட்டு அவர்கள் சொன்ன அடிப்படையில் உங்கள் சார்பாக நான் சொல்லுகிறேன் அப்படின்னு சொல்லி தான் வெளியே பேட்டி கொடுத்தேன்.
ஓகே.
சிறையிலே பேட்டி சிறைக்கு முன்பாகவே கொடுத்துருக்கு இந்த பேர்லாம் சொல்லியிருக்கிறேன்.
சரி, அப்ப அந்த டைம்ல உங்களை அவங்கள்ட்ட எல்லாம் உண்மையை சொல்லியிருக்காங்க. உங்க உங்களுடைய வழிகாட்டுதலின்படியே பேட்டியும் கொடுத்துருக்காங்க. அதன் பிறகு உங்களை புறக்கணித்த காரணம் என்ன? இப்ப நேற்றை கூட மௌனம் இல்ல நேற்று
என்னைய அவங்க புறக்கணிக்கல, நான் அவங்கள புறக்கணிச்சிட்டேன். நீங்க வார்த்தையை திரும்ப பெறுங்க.
ம்.
என்னைய புறக்கணிக்கல, அவங்க கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் ஒன்றுக்கு மூணு முறை கேட்டுக்கொண்டதை ஜாமீன் எடுத்தேன். வெளியே வந்தா அவங்க உண்மையை சொன்னா இந்த புலன் விசாரணை மீண்டும் தொடங்குவதற்கு நீதித்துறை மூலமாக நாம் சென்று இந்த கருப்பாடுகளை, இன்றைக்கு அதிகாரத்தில் இருக்கக்கூடிய கருப்பாடுகள் தப்பித்திருக்கு இந்த வழக்குல, இந்த கருப்பாடுகளை பூரா அடையாளம் காட்டணும்னு என்னுடைய எண்ணம் nirmala devi மூலமாக. அப்பொழுதுதான் அவர் சொன்னார், நான் உண்மையை உறக்க சொன்னால் என் இரண்டு பெண் குழந்தையுடைய எதிர்காலம் பாதிக்கப்படும்.
இப்போ அதனாலதான் இப்போ
அமைச்சர் உதயகுமார் மிரட்டுகிறார் பகிரங்கமாக.
Nirmala devi Nirmala devi அவங்க மிரட்டுறாங்க.
ஆகவே நான் உண்மையை சொல்ல முடியாது, என்னை காப்பாத்துக்குனாங்க. இந்த நிலைமையில உன்னை நான் காப்பாற்றவும் கூடாது, ஏண்டா நீ இதுல சம்மந்தப்பட்டிருக்க, நீங்களே ஒத்துக்கிறீங்க. அது போக நீங்க உண்மையை சொன்னா கூட நம்ம வந்து உங்களை பயன்படுத்திருக்காங்க, நீங்க ஒரு கருவி.
ம். ம். ம்.
இப்ப நான் என்ன சொல்றேன், நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருச்சு, நீதிமன்றம் இதை சிந்திக்கணும்ல. இவங்களை வந்து பாலியலுக்கு மூன்று மாணவிகளை அழைத்தார், தவறான பாதை தவறான பாதைக்கு அழைத்தார்.
யார்? ஓகே.
யாருக்காக அழைத்தார்?
அப்படி ஒரு கேள்வி இருக்குல்ல.
அந்த கேள்விதான் நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன். இது நீதிமன்றம் கவனத்தில் எடுக்காதா?
அந்த சொன்ன சொன்ன நான் கருப்புசாமியும் முருகனும் விடுதலை ஆயிட்டாங்க.
ஏன்னா அவங்க தொடர்ந்தால் நீ யாருக்காக அந்த மூணு பேர்கிட்ட பேசுறேன்னு கேட்டுச்சா கேட்கலையா? ஐயா ராஜேஸ்வரி அம்மா, நம்ம எஸ்பி சிபிசிஐடி இன்ஸ்பெ எஸ்பி இருந்தாங்க இன்னைக்கு, அவங்க டிஐஜி நினைக்கிறேன்.
ம்.
அவங்க அன்னைக்கு விசாரிக்கும் போது இவங்க வந்து முத வந்து நான் காப்பாற்ற நினைச்சாங்க நிர்மலா தேவியை போலீஸாரு, எடப்பாடி அரசு அன்னைக்கு காப்பாற்ற நினைச்சிச்சு, இந்த வழக்கு மூட பார்த்துச்சு. ஆனா குரல் நான் கூப்பிடுறேன், ஏன் ஃபோன் இல்லை, என்னுடைய குரல் இல்லை அப்படின்னு nirmala devi சொன்னாங்க.
ம்.
குரல் பதிவு சோதனை செய்யப்பட்டது அவங்களுடைய தான் ஒத்துக்கொள்ளப்பட்டது.
ம்.
வெளியே மாதர் அமைப்புகள்லாம் மிகப்பெரிய போராட்டத்தை முற்போக்கு சிந்தனையெல்லாம் நடத்துனதுக்கு முன்னாடி கைது செய்யப்பட்டாங்க.
ஆமா.
இப்ப இந்த வழக்கை நீ இந்த மூணு பேரை யாருக்காக கூப்பிட்டுன்னு கேட்டுக்கணுமா இல்லையா? இன்னைக்கு த தகவல் அதான் பத்திரிகையெல்லாம் வருது.
ஓகே.
தவறான பாதைக்குன்னா அந்த பாதை அடைபட்டு போச்சா? அந்த தவறான பாதையை முடிச்சிட்டீங்களா? தொடருதில்ல. தவறான பாதைக்கு யாருக்காக அழைத்தார்? நேற்றைக்கு நம்முடைய அரசு தரப்பு வழக்கறிஞர் கூட அவர் திறமையா வாதாடினாரு. அவர் கூட என்ன சொல்றாரு, nirmala devi ஒரு அம்பு அவரே சொல்றாரு.
ஓகே. அப்ப எழுது அந்த கேள்விக்கு விடை இல்லையே.
நான் என்ன சொல்றேன், எய்தவன் யார்? அம்பு தானே.
இப்ப அந்த Judgement அந்த இடம் விட இல்லாம இருக்கே.
அப்ப இவங்க மூணு பேரை கூப்பிட்டாங்க. எதுக்கு கூப்பிட்டாங்க, யாருக்காக கூப்பிட்டாங்கன்ற கேள்வி இருக்கா இல்லையா? இவங்களோட தொடர்பு இருக்கக்கூடிய கவர்னர் பன்வாரிலால் புரோஹித் இவங்களும் மேடையில் இருக்கக்கூடிய அந்த காட்சி படங்கள் யாரால் எரிக்கப்பட்டது, எதுக்கு எரிக்கப்பட்டது? அமைச்சர் இவங்களுக்கு ஏன் வந்து ஒரு சாதாரண எல்லா பல்கலைக்கழக பேராசிரியருக்கும் அங்க தங்கு விடுதியில இடம் கொடுப்பாங்களா? அது வந்து அமைச்சர்கள் தங்கக்கூடிய ஒரு தங்கு விடுதி,
ம்.
அவ்வளவு பெரிய ஒரு ஆடம்பரமான தங்கு விடுதி காமராஜர் பல்கலைக்கழக தங்கு விடுதி. ஒரு முறை கவர்னர் பன்வாரிலால் புரோஹித் தான் உதயகுமாரும் மதுரைக்கு வந்துட்டு ரெண்டு பேரும் தனியா விமானத்தில் ராமேஸ்வரம் போறாங்க. அந்த அளவுக்கு நெருக்கம். நீங்க உதயகுமார் வந்து சாதாரண எடுக்காதீங்க. அவர் வந்து எப்படின்னு கேட்டா, அவர் தொடர்பு நானா படுத்திக்கிட்டு இருக்கேன், அவர் தொடர்புல இருந்திருக்காரு, வெளியே வருது.
இல்ல அவர்லாம் இதை தொடர்புபடுத்தி இல்ல தொடர்பு இல்ல இல்ல அவர்லாம் இந்த வேலை அவர்லாம் இந்த வேலை செய்வதற்கான வாய்ப்பு இருக்கான்னு கேக்குறேன்.
நீங்க ஏன் அவர் என்ன பண்ணி புனிதன், அவர் வந்து பாதி நாள் மொட்டையும் பாதி நாள் கொட்டையும் போட்டுக்கிறதுனால அவர் இதெல்லாம் ஈடுபட மாட்டார் நினைக்கிறீங்களா?
ம்.
நீங்க பாலியல் கட்சி யாரு? பாஜக தான் இன்னைக்கு தமிழ்நாடு இந்தியா. அவங்க தான் இன்னைக்கு வந்து இந்த பாலியல் விவகாரத்தில் கலந்து கொண்ட கவர்னர் பன்வாரிலால் புரோஹித்துக்கு சண்டிகாரில் அவங்க கவர்னர் கொடுக்குறாங்க ப்ரொமோஷன். அவருக்கு தொடர்ச்சியாக அவர் கவர்னர் இருக்காரு பாருங்க, பஞ்சாப்ல இருக்காரு.
ம், ம்.
ஏன்னு கேட்டா நீ பாலியல் ஈடுபடுறது தான் பாஜக கொள்கை. அப்படிப்பட்ட பாதுகாக்கிறதுக்கு தான் எடப்பாடி இருந்தாரு. பாதம் பாதம் தாங்கி பழனிசாமி நம்முடைய தளபதி முதல்வர் மு க ஸ்டாலின் சொன்னா கோபிக்கிறாரு. எதுக்கு nirmala devi வழக்க நீங்க விரைவுபடுத்தி நடத்தல? பன்வாரிலால் புரோஹித் ஓட விட்டு தமிழ்நாட்டை விட்டு போகு வரைக்கும் இந்த வழக்கு விரைவுபடுத்தல. நான் உதாரணக்கு இந்த உதாரணம் சொல்றேன், ஏன் வந்து நடத்தல, விரைவுபடுத்தல?
ஓகே. இப்ப
இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்ததுக்கு பின்னாடி நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கையில் இந்த போலீஸ் துறை இருக்கிறதுனால வேகப்படுத்தி இந்த வழக்கு முடிச்சிருக்காங்க. நான் வந்து நீ nirmala devi கொடுத்த தண்டனை ஏற்றுக்கொள்ளக்கூடியதான், வரவேற்கத்தக்கதான். ஆனா குற்றவாளி பூரா தப்பிச்சுதானே.
இல்ல இப்ப அதுக்கான மேல்முறையீடோ
மேல்முறையீடுன்னா இப்போ அவங்க வழக்குக்கு மேல்முறையீடு போகலாம். இது ஒரு பெரிய தீர்ப்பு இல்லை. இந்த தீர்ப்புக்கு நிச்சயமா வந்து மேல்முறையீட்டில் அவங்க விரைவில் ஜாமீனில் வெளியே வரலாம், மேல்முறையீடுக்கு போகலாம். அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனால் இவங்களை மட்டுமே இந்த வழக்கை காமிச்சு முடிக்கிறாங்க. இப்போ நான் தலையிடறேன்னா சிறைக்குள்ளே நிர்மலா தேவியை கொல்றதுக்கே முயற்சி பண்ணாங்க.
ம். ஓ.
சிறையில வச்சு நிர்மூலப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணாங்க. என்னையுமே சிறையில பார்க்க கூட மறுத்துட்டாங்க.
ம்.
அப்புறம் நான் உயர்நீதிமன்ற அனுமதி பெற்று போய் பார்த்துட்டு வந்தேன்.
ஓ.
அதனால இப்போ nirmala devi வழக்கில் நான் என்ன கேட்குறேன்னு கேட்டால், தமிழ்நாடு அரசை, நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சரை, நீங்கள் தேர்தல் பரப்புரையில் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தேர்தல் அறிக்கையில் கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் நாங்கள் விரைந்து நடவடிக்கை எடுத்து அந்த அம்மாவுடைய பங்களாவில் நடந்த அத்தனை கொலை கொள்ளை சம்பவ குற்றவாளிகளை கைது செய்வோம்னு சொல்லி சட்டமன்றத்தில் முதலமைச்சர் பேசியிருக்காரு, தேர்தல் பரப்புலையும் பேசியிருக்காரு.
ஆமா.
மூன்று ஆண்டுகள் கடந்துருச்சு. அது மாதிரி அம்மாவுடைய புரட்சித்தலைவர் அம்மாவுடைய மரணத்தில் சந்தேகம் ஆறுமுக விசாரணை கமிஷன் அறிக்கையில் அதனுடைய விசாரணை கமிஷன் அடிப்படையில் ஆறுமுக விசாரணை கமிஷன் கொடுத்துட்டாரு.
ம்.
அந்த வழக்கை விரைந்துபடுத்தி குற்றவாளிகள் நடமாடக்கூடாது. அதே மாதிரி nirmala devi வழக்கையும் நீங்க மீண்டும் சிறப்பான புலனாய்வு துறையில விசாரிச்சா கருப்பசாமி முருகன் மட்டும் இல்லை, கலைச்செல்வன் உட்பட, செல்லத்துரை உட்பட, துணைவேந்தர் உட்பட, உதயகுமார் உட்பட, அன்பழகன் உட்பட கவர்னர் பன்வாரிலால் புரோஹித் இங்க கொண்டு வரணும்.
ஓ ம்
இந்த கவர்னரை வச்சுக்கிட்டு இந்தியா பூரா இந்த பொம்மை கவர்னர்களை வைத்து மாநில உரிமைகளை பறித்து கொண்டு கூடிய இந்த கவர்னருடைய அட்டூழியங்களுக்கு இப்படிப்பட்ட கவர்னரும் இருந்திருக்கிறார் தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்லி இதை திராவிட மாடல் அரசு தான் செய்ய முடியும்.
மறு விசாரணை மறு விசாரணைக்கு வாய்ப்பு இருக்காங்க.
பழிவாங்கும் நடவடிக்கை இல்லை. மீண்டும் மறு விசாரணை, புலனாய்வு விசாரணையை இந்த வழக்கில் நடத்தினால் நான் சொல்லக்கூடிய அனைவரும் குற்றவாளி கூண்டில் ஏற்றப்படுவார்கள், நாட்டுக்கு அடையாளம் காட்டப்படுவாங்க.
நீங்க சொல் உங்க பாயிண்ட் ஆஃப் வியூ பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அறகுறையாக முடித்து வைக்கப்பட்டிருக்கிறது, நிர்மலா தேவிக்கும் உயிர் பயம் இருக்குன்னு சொல்றீங்க. அப்படியே ஒருவேளை அமுங்கி போனால் இதுல மறு விசாரணைக்கு வாய்ப்பு இருக்கா? இப்போ வாய்ப்பு இல்லை இல்லையா? ஒருவேளை அவங்க வாய்ப்பு தானே இன்னொரு, இப்போ நீங்கள் மட்டுமே உங்களுக்கு கிடைத்த தகவலை வச்சு பேசுறீங்க. நிர்மலா தேவி நீங்க பெற்ற வாக்குமூலம் இருந்தாலும் நீங்கள் பெறுவதாலேயே மறு விசாரணை போக வாய்ப்பு இருக்கா? அது அது அடுத்து என்ன நடக்க வாய்ப்பு? இது என்ன சொல்ல வரீங்க?
அரசு எடுக்கணும், தலைமை நீதிபதி இதை சுயமோட்டா எடுக்கணும். அப்படியே மாண்புமிகு நீதியரசர் வெங்கடேசன் போன்றவர்கள்லாம் முன்னாள் அமைச்சர்கள் மேல எடுக்கிறாரு, வரவேற்பான். லஞ்சம் ஒரு சமூகத்தை கெடுக்குது என்று சொன்னால் பாலியல் சமூகத்தை மிகப்பெரிய சீர்கேடாக்குறது, பெண்களுக்கு பாதுகாப்பு வேண்டும். ஆனால் இந்த வழக்கை மீண்டும் புலன் விசாரணைன்னு நீதியரசர் சொன்னா உடனே நடக்கும்.
ம்
ராஜேஸ்வரி போன்ற அரசுக்கு ஜால்ரா தட்டுகிற புலனாய்வு அதிகாரிகளை வச்சு நடத்தினா இதான் நடக்கும். அரசு என்ன சொல்றாங்களோ, பிபி அரசு உதவி வழக்கறிஞர் என்ன சொன்னாரோ அதை எழுதி குற்றப்பத்திரிகை இரண்டு முறை தாக்கல் செய்து அதை முடிச்சிட்டாங்க. கருப்புசாமி முருகனை கூட விடுதலை பண்றதுக்கான ஆவணங்களை சமர்ப்பிக்கல. அவர் இல்லை என்றார் அரசு தரப்பு வழக்கறிஞர்.
ம்
நீங்க முறையான ஆவணங்களை சமர்ப்பிக்கவில்லை, நீங்க அழிச்சிட்டீங்க, எரிச்சிட்டீங்க. நீங்க வந்து இப்ப nirmala devi நீங்க ஏன் காவல்துறையில வந்து யாருக்காக அழைத்து ஏன் கேள்வி கேட்கல? உங்களால கொண்டு வர முடியாதா?
ம்
இந்த கேள்வி நிர்மலாட்ட வாங்க முடியாத பதில? அப்ப விசாரணை ஒழுங்கா நடக்கல.
ம் ம்
கேட்க வேண்டிய முறையில் போலீஸ் கேட்கும்ல, கேட்க வேண்டிய முறையில் விசாரணை நடந்துச்சா? இந்த மூன்று மாணவி கிட்ட நீங்க பேசுனீங்க, யாருக்கான்னு கேட்டீங்களா? அவங்க யாருக்காக கருவியா செயல்பட்டான்னு கேட்டீங்களா? தவறான பாதைக்கு அந்த பாதையில் வந்தவர் யாருன்னு கேட்டீங்களா? யார் பாதைக்கு மாணவிகளை கூப்பிடுறீங்கன்னு கேட்டீங்களா? அம்பை எய்த அம்புனா அந்த அம்பை எய்தவர் யாருன்னு கேட்டீங்களா? இது சமூக சீர்கேடு. nirmala devi கொடுத்த தண்டனை சரியான தண்டனை தான். சமுதாயத்துல பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பு,
கல்வி இருக்கக்கூடிய வர பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைங்கிறாங்க.
இந்த மாதிரி ஒரு நப்பாசிகளை காட்டி அந்த பிள்ளைகள் சரியான பிள்ளைகளா இருக்க போய் போகல.
ஆனா இது வந்து சரியான தண்டனை. ஆனா இந்த தண்டனையை, அதாவது இன்டென்ஷன் சொல்லுவோம், ஒரு செயல் நடக்கிறதுக்கு முன்னாடி அவருக்குடைய மனதுல ஒரு கொலை ஒருத்தன் பண்றான், எதற்காக அவன் வந்து அவனை என்ன அவனுடைய இன்டென்ஷன், ஏப்ப அவனை கொலை பண்றதுக்கு, என் மனைவியை கற்பழிக்க வந்தான், என்னை வெட்ட வந்தான், அந்த இன்டென்ஷன்ல அவனை வெட்டினேன் அப்படின்னு சொல்லுவான். ஒரு செயலுக்கு முன்னாடி அந்த செயல் செய்யறதுக்கு மனதில் இருக்கக்கூடிய இன்டென்ஷன்.
காரணம்
அப்ப நிர்மலாவுடைய இன்டென்ஷன் என்ன? மூணு மாணவிகளை கூப்பிட்டதுக்கான இன்டென்ஷன் என்ன? இதான் என்னுடைய கேள்வி. ஒருத்தன் கொலை பண்ணிடுறான், கொலை பண்ணான்னா அவனுக்கு அவன் கொலை பண்ணி நீ மட்டும் கொலை பண்ணியா, எதுக்கு கொலை பண்ணுன்னு கேட்க மாட்டீங்களா?
அது போல அதுக்குள்ள காரணம் அதுக்குள்ள இது காரணமே தெரியாம பத்தாண்டு தண்டனை
புலனாய்வு அதானே. இப்ப புலனாய்வு என்னன்னு கேட்டா ஒருத்தன் கொலை பண்றான், நான் என்ன காரணத்துக்காக கொலை பண்ணேன், அப்ப யார் தூண்டி விட்டா, என்ன தூண்டி விட்டா, அது மாதிரி மூணு மாணவிகளை கூப்பிட்டுருக்கீங்களா, யாருக்காக கூப்பிட்ட, அந்த கேள்வியை உங்களால வாங்க முடியலையா புலனாய்வு துறையினால?
விட தெரியாம
அப்ப இந்த புலனாய்வு விசாரணை சரியில்லை, சிறப்பு புலனாய்வு விசாரணை நடத்துங்க. மாண்புமிகு நீதி நம்முடைய நீதியரசர் அவர்கள் சுயமோட்டா எடுக்கணும். இல்லாட்டினா எதிர்காலத்தில் இந்த தீர்ப்பு வந்து நிர்மலா தேவியோட ஒரு மிகப்பெரிய அதிகார வரம்பத்தில் இருக்கிறவங்க, கவர்னர் இருந்தா எவ்வளவு தப்பு பண்ணலாம், அமைச்சராக இருந்தா எவ்வளவு தப்பு பண்ணலாம், மைனர் பிள்ளைகளை கடத்தலாம், மைனர் பிள்ளைகளை பேராசிரியர்கிட்ட கூப்பிட்டு உல்லாசமா இருக்கலாம், ஒன்றும் செய்யாது சட்டம் அப்படின்று கருப்பாடுகள் தப்பித்து விடுவார்கள். இந்த கருப்பாடுகள் தப்பிக்க கூடாது. கவர்னர் மாளிகையில் இருந்தாலும் சரி, உச்சத்தில் இருந்தாலும் சரி, அமைச்சராக இருந்தாலும் சரி, கருப்பாடுகள் தண்டிக்கப்பட வேண்டும். திராவிட மாடல் அரசு கொடநாடு கொலை வழக்குல விரைவில் தீர்ப்பு சொல்லுங்க. அம்மாவுடைய மரணத்துக்கு முடிவுக்கு வாங்க, குற்றவாளிகள் நடமாடுறாங்க. அது மாதிரி நிர்மலாதேவி வழக்கை மீண்டும் புலன் விசாரணை நடத்தி கருப்பாடுகள் உச்சத்தில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, பஞ்சாப்ல அந்த தாத்தா இருந்தாலும் சரி, அவங்கள கூட்டு வந்து கூண்டுல ஏத்தணும். இதான் என்னுடைய வேண்டுகோள்.
விசாரணையில் நேரடியாக சம்பந்தப்பட்டிருக்கீங்க. சரியா சொல்ல போன சொல்ல போனால் குறிப்பாக nirmala devi வழக்கறிஞர் இருந்ததால் அவர் சொல்வதை அந்த வாக்குமூலத்தை நீங்கள் வாங்கியிருப்பீங்க. அந்த வாக்குமூலத்தை தான் இந்த நிமிடம் வரை நீங்கள் மக்களுக்கு சொல்றீங்க. இது அப்படியே மக்களின் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த மாதிரியான ஒரு கூர்மையான, அதுவும் ஒரு பாலியல் விஷயம் சார்ந்த ஒரு வருங்கால பெண்கள், குறிப்பாக கல்வி கற்க வர பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழலை இந்த nirmala devi நமக்கு nirmala devi வழக்கு நமக்கு நிதானமாக சரியாக விளக்குகிறது. அதனால் அரசும் சரி மறு விசாரணையும் சரி தேவை என்பதை நிச்சயமாக மக்கள் பார்வைக்கு விட்டுவிடுகிறேன். இந்த விவாத சூழலை அறக்களத்தை நேரம் ஒதுக்கியதற்கு நன்றி.
நன்றி.